திருச்சிற்றம்பலம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முழங்காது பூ கொண்டு தொப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. எல்லாம் வல்ல விக்கினங்கள் நீக்குகின்ற விநாயக பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றி கொண்டு ஆய கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வார் என் உள்ளத்தின் உள்ளே நின்று இருப்பளிங்கு வாராதிடர் படிக நிறமும் பவள செவ்வாயும் கடிகமிழ் போம் தாமரை போற் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் போல் கல்லும் சொல்லாதோ கவி. வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பனி போன்று வெள்ளை கமலத்தை வீற்றிருப்பார் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடும்மை சரியாசனம் வைத்த தாய் கல்வியெல்லாம் அள்ளி பொழிகின்ற கலைவாணி தாயுடைய பங்கியமான பாதங்களை போற்றி ஏற்றி கொண்டு கோண்டாவில் பாரதிபுரம் புவனேஸ்வரி அம்பாள் பெருமாட்டுடைய இன்றைய மகோற்சவ பெருவிழா நன்னாளிலே 9ஆம் திருவிழா சிறப்பு நாளில் இன்றைக்கு 6/7/2024 எம்பெருமாட்டி ஆலயத்திலே திருமஞ்ச வெள்ளோட்ட விழா ஆரம்பிக்க இருக்கிறது. சரியாக 4:30 மணியளவிலே அம்பிகையுடைய ஆலயத்திலே அந்த திருவள்ளோட்ட பெருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த வெள்ளோட்ட பெருவிழா நிகழ்விலே சகல அடியோர்களும் நீங்கள் எல்லோரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும். இன்றைய நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 6/7/2024 சனிக்கிழமை 4:30 மணியளவிலே 9ஆம் திருவிழா நன்னாளாக இருக்கின்ற 9ஆம் திருவிழா உபயகாரர்களாக இருக்கின்ற முத்தையா ராஜேந்திரம் குடும்பத்தினால் புதிதாக அமைக்கப்பட்ட திருமஞ்ச வெள்ளோட்ட திருவிழா இன்னும் 4:30 மணியளவிலே ஆலயத்திலே ஆரம்பிக்க இருக்கிறது.
பத்தாம் திருவிழா உபயாருடைய அந்த திருப்பணி பத்தாம் திருவிழா உபயாளராக நாளைய தினம் எம்பெருமான் அங்கே புவனேஸ்வரி அம்பாள் அங்கே திருமஞ்சத்திலே எழுந்தருளி ஆலயத்திலே அழகாக வரவிருக்கின்றார். இந்த திருமஞ்சத்திலே இரும்பு வேலையை விஸ்வகர்மஸ்ரீ கோபாலன் யசோதரன் ராயவீதி கல்லியங்காடு ஆகியோர் இரும்பு வேலையும் இந்த திருமஞ்ச நிர்மாணிப்பிலே சாம்பவி சிற்பாலயம் விஸ்வகர்மஸ்ரீ பரமலிங்கம் பைரவன் குழுவினர் ராயவீதி கல்லியங்காடு. இந்த திருமஞ்சத்துடைய வர்ண வேலையை செல்வபதி ஓவிய கலையம் விஸ்வகர்மஸ்ரீ அரசரத்னம் அயந்தன் இத்தா குழுவினர் அம்மன் வீதி திருநெல்வேலி. இன்றைய மஞ்சமானது இன்னும் சொற்ப நேரத்திலே நாளைய தினம் 10ஆம் திருவிழா உபயதாரராக இருக்கின்ற ராகேந்திரம் குடும்பத்தினர் இந்த புவனேஸ்வரி அம்பாளுக்கு இப்படி அழகான ஒரு மஞ்சத்தை அவர்களுடைய இறைவனுடைய அந்த அம்பிகையுடைய நல்லருளால் அவருடைய அந்த திருப்பணியிலே எங்களுடன் பணி செய்து கிடப்பது என்று அவருடைய அந்த திருப்பணியினால் எம்பெருமானுக்கு புதிதாக மஞ்சம் அமைக்கப்பட்டு வெள்ளோட்டம் இடம்பெறவிருக்கிறது. இந்த மஞ்சம் என்று சொன்னால் எங்களுடைய அம்மையை அங்கே மஞ்சத்திலே அமர்ந்திருக்கின்ற அந்த நிகழ்வு தான் அந்த மஞ்சமாகும். இறைவன் பள்ளி கொண்டிருந்த இடம்தான் மஞ்சம். அப்ப அம்மையை பள்ளி கொண்டிருந்த இடம்தான் மஞ்சமாக பொருள்படுகிறது. அப்படி அம்மையை அங்கே பள்ளி கொண்டிருந்த மஞ்சம் இன்றைக்கு வெள்ளோட்டம் காண இருக்கிறது. வெள்ளோட்டம் என்று சொன்னால் ஒத்திகை, சோதனை. அந்த நாளைக்கு அம்மையை வந்திருக்கின்ற அந்த அம்மையை எழுந்தருளி வெளிவீதிகளாக வருகின்ற இந்த திருமஞ்சத்தை இன்றைக்கு 4:30 மணி அளவிலே அந்த வெள்ளோட்ட நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அங்கே புதிதாக அமைக்கப்பட்ட மஞ்சத்திற்கு முன்னால் அங்கே பொங்கல் பொங்கப்பட்டு அங்கே அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அந்த திருப்பொங்கல் எல்லாம் படைக்கப்பட்டு இன்றைக்கு புவனேஸ்வரி அம்மாவுடைய அம்மியை சரண் புகுந்தால் அதிக வரத்தை நாங்கள் எல்லோரும் பெற்றுவீர்களாகலாம். இன்றைய மஞ்ச திருவிழா நிகழ்வுகள் எல்லாம் மிக சிறப்பாக நடைபெற இருப்பதால் சகல கோண்டாவில் பாரதிபுரம் புவனேஸ்வரி அம்மாவுடைய 10 அடியார்களாகிய நாங்கள் எல்லோரும் இந்த திருமஞ்ச வெள்ளோட்ட விழா சரியாக 4:30 மணியளவிலே ஆலயத்திலே ஆரம்பிக்க இருப்பதால் நீங்கள் எல்லோரும் அம்பியை சரண் புகுந்தால் அதிக வரத்தை நாங்கள் எல்லோரும் பெற்று விடலாம் என்று இந்த அம்பிகையுடைய ஆனந்தமயமான அழகான திருமஞ்சம். இந்த திருமஞ்சத்திலே எல்லா விதமான ஆன்மீக ஈடேற்றமெல்லாம் தருகின்ற ஆன்மீக லீலைகள் எல்லாம் அங்கே பதிக்கப்பட்ட அந்த சப்பரதம் எப்படி இருக்கின்றதோ இந்த சப்பரதம் போல இந்த திருமஞ்சம் காட்சியளிக்கின்றது. ஆகவே இந்த திருமஞ்ச வெள்ளோட்ட விழாவிலே எல்லோரும் கலந்து கோண்டாவில் புவனேஸ்வரி அம்பாள் பெருமாட்டுடைய ஒப்பற்ற நல்லருளை நீங்கள் எல்லோரும் பெற்றுய வேண்டும் அல்லவா? பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறை கண்ணனுக்கு மூத்தவளே மோகா மூத்து கிளையவளே காத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பது என்று புவனேஸ்வரி அம்பாளுடைய திருமஞ்ச வெள்ளோட்ட விழாவிலே சகல அடியவர்களும் இந்த திருமஞ்ச விழாவிலே கலந்து எம்பெருமாட்டுடைய ஒப்பற்ற நல்லருளை நீங்கள் எல்லோரும் பெற்றுவீர்கள்.